தவக்காலம் கடந்த மார்ச் ஐந்தாம் தேதி சாம்பல் புதன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து குருத்தோலை ஞாயிறையொட்டி நாகை மாவட்டம் உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் குருத்தோலை ஞாயிறு இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பேராலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் பங்கு தந்தைகள் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து நடைபெற்ற குருத்தோலை பவனியில் திரு திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு குருத்தோலைகளை கையில் ஏந்தியபடி பேராலய முகப்பிலிருந்து துவங்கி ஊர்வலமாக ஊர்வலம் கீழ கோவில் வரை கீழக்கரத்தனை பாடியவாறு பவனியாக சென்றனர். அதனைத் தொடர்ந்து வேளாங்கண்ணி பேராலய கலையத்தில் கலையரங்கத்தில் தெலுங்கு, மலையாளம், ஆங்கிலம், இந்தி, tamil ஆகிய மொழிகளில் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றன. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர்.
அதற்கு அவர் மறுமொழியாக, இவர்கள் பேசாதிருந்தால் கற்களே கத்தும் என.
வின் செய்திகளுக்காக வேளாங்கண்ணியிலிருந்து எஸ். சையது நிஜாமுதீன்.